தவெக போராட்டம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தலைவர் போய் நிற்கணும், ஒவ்வொரு தொகுதிக்கும் தலைவர் போய் நிற்கணும், ஒவ்வொரு ஊரில் இருக்கிற பிரச்சனைக்கும் தலைவர் போய் நிற்கணும்னு நம்ம கேட்குறோம். முக்கியமான பிரச்சனைகள்ல தமிழ்நாடுல பிரச்சனை தலைவரும் வந்துகிட்டு தான் இருக்கிறாரு. தலைவர் என்ன வராமல் வீட்டிலேயேவா இருக்கிறாரு?
ஆனா எத்தனை நாள் அந்த பரந்தூருக்கு போனதை மட்டும் பேசுவீங்க?
அடுத்தடுத்து வரதாங்க போறாரு. நீங்க தினம் தினம் தலைவர் வந்து ஒரு பிரச்சனைக்கு போயிடணும், தினம் தினம் ஒரு ஊருக்கு போயிடணும்.
வரலையே. ஏன் இப்ப 2026 ஆட்சி பிடிக்கிறேன்னு நினைக்கிறேன். நீங்க தினம் தினம் வந்தா தானே பிடிக்க முடியும். நீங்க வந்து எதிர்க்கணும், எல்லாரும் எதிர்க்கணும், பாசிச அரசுன்னு ஒரு மேடை போட்டு பேசுறீங்களா? அப்ப நீங்க எதிர்க்க வேண்டியதானே வந்து?
நாங்க எதிர்த்து தானே இருக்கோம்.
எங்க எதிர்த்தீங்க?
ஏங்க 234 தொகுதியிலுமே தவெக தனித்தே நின்று வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்.
பெண்ணோட உரிமைக்காக நீ பேசுறியே, நீ என்ன பெண்ணு உரிமைக்காக போராடின?
நாங்க சினிமாவில இருந்து வந்தோம்னு சொல்லி பேசுறீங்கல்ல, துணை முதலமைச்சர் எந்த பெண்ணுரிமைக்கு போராடிட்டு வந்து அரசியல் கட்சி வந்தாரு? ஏங்க உங்க ஆட்சிக்கு கெட் அவுட் சொல்லக்கூடிய நிலைமை வந்தனால தான் நீங்களே கெட்ட போட்டு அப்பா வாசம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஜோசப் விஜய் அவர்களே,
மகா நடிகன், நானும் உன்னோட ரசிகன், இந்த கூட்டத்தில் இருக்க எல்லாருமே உன்னோட ரசிகன். ஆனா நீ ஜீரோ பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக டிக்ளேர் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்தவங்க நாங்க.
பாஜக இருக்கிற கூட்டணியில கூட நீங்க போக மாட்டீங்க.
நாங்க ஏங்க நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போனோம்?
ஓ, கன்ஃபார்ம். கொள்கை எதிரியெல்லாம் கூட்டணி வரும்போது இருக்காது.
கொள்கை எதிரியோ அரசியல் எதிரியோ ஒரு காலமும் நாங்கள் கூட்டு சேர மாட்டோம். நாங்களும் சாதாரண குடும்பத்தை இருந்தா நாங்கள் வரோம். நாங்கள் என்ன பான் வித் சில்வர் ஸ்பூனா, இல்லை முதலமைச்சரோட மகனா பிறந்து உடனே துணை முதலமைச்சர் ஆகிட்டோமா அப்படின்றப்போ அது
தலைவர் வந்து பான் வித் சில்வர் ஸ்பூன் தான். இப்போ உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், மு க ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க எல்லாமே பான் வித் சில்வர் ஸ்பூன் தான். அதே மாதிரி உங்க தலைவரையும் ஏற்றுக்குங்க, அவரும் பான் வித் சில்வர் ஸ்பூன் தான்.
எங்க ஒரு டைரக்டரோட மகனா பிறந்தா பான் வித் சில்வர் ஸ்பூனா? எனக்கு புரியலையே.
ஏங்க அப்போ முதலமைச்சர் மகனா போனால் பான் வித் சில்வர் ஸ்பூனா?
முதலமைச்சர் மகனா பிறந்து முதலமைச்சர் ஆகிறது தானே நம்ம பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்றோம்.
ஓகே, அப்போ டேரக்டர் மகனா பிறந்து ஆக்டர் ஆகிறது என்ன? பான் வித் சில்வர் ஸ்பூன் தானே.
அந்த திறமை இருக்கணும்ல. இதுல
நீங்கள் வந்தால் ஒயின் ஷாப் மூட முடியும்னு சொல்ல முடியுமா?
எங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வது தான் நாங்க வரோம்னு சொல்றோம்.
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்துட்டா ஒயின் ஷாப் மூட முடியும்னு உங்களால் சொல்ல முடியுமா?
பாருங்க, தேர்தல் அறிவிக்கும் போது பாருங்க, தேர்தல் அறிவிக்கையில பாருங்க.
நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இன்டர்வியூ தானே போயிட்டு இருக்கு, சொல்லுங்கள். ஒயின் ஷாப்பை நான் மூடிடுறேன்னு சொல்கிறேன்.
நான் தலைவர் கிடையாதுல்ல, என் தலைவரோட நிலைப்பாடு அவர் சொல்லுவார்ல,
ஏன் உங்களோட கொள்கை தானேங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஒரு தொண்டனாக இருந்து சொல்லுங்கள், இணை செய்தி தொடர்பாளர் சொல்லுங்கள்.
அதுதாங்க சொல்றேன். நான் சொல்றேங்க, நம்ம வந்து தினசரி என்ன செய்யறோம், நாங்க என்ன திட்டம் பண்ணிட்டு இருக்கோம், மக்களுக்கு என்ன செய்ய போறோம்ன்ற தினசரி கொண்டு போய் அறிவாலய வாசல் வைக்க முடியுமா? தினசரி கொண்டு போய் கமலாலய வாசல் வைக்க முடியுமா? அது எங்க வேலை கிடையாது. நாங்க எப்ப செய்யணும்னு தெரியும், எப்ப எங்க தலைவர் அறிவிக்கணுமோ அப்ப அறிவிப்பார். அறிவிக்கும் போது நீங்க பாருங்க.
அறிவிக்கும் போது பனையூரில் அறிவிப்பாங்க.
இது என்ன பனையூர்னா என்ன அர்த்தம்? அது இது எந்த மாதிரியான ஒரு கேலி கிண்டலா இருக்கும் இது? அப்புறம்
Prime9 Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் இணை செய்தி தொடர்பாளர் ramesh அவர்கள். வணக்கம் ramesh, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தவெக போராட்டம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இல்லை அப்பப்போ மேடை போட்டு வந்து வெறும் ஸ்பீச்சை மட்டும் கொடுத்துட்டு போகிற ஆளா அப்படின்னு கேட்டாங்க. போராட்டம் நடந்திருக்கு. தவெகவின் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா, இல்லை இதுவரை எடுத்த போராட்டத்துக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா?
தொடர்ந்து இந்த விமர்சனத்தை வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. முதல்ல வந்து கட்சியை ஆரம்பிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க, கட்சியை ஆரம்பித்தோம். மாநாடு நடத்த மாட்டோம்னு சொன்னாங்க, மாநாடு நடத்தணும். கூட்டம் சேராதுன்னு சொன்னாங்க, மாபெரும் கூட்டத்தை காட்டணும். அதற்கு பிறகாக களத்துக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க, களத்துக்கு வந்தோம். தலைவர் மக்களை சந்திக்க மாட்டாருன்னு சொன்னாங்க, மக்களை சந்தித்தோம்.
அதை தொடர்ச்சியாக போராட்ட களத்துக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த போராட்டம் மட்டும் இல்லை, கடந்த 2 மாதங்களாகவே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டில் அந்த மாவட்டம் சார்ந்து என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள், மக்களோட மக்களாக நிற்கிறாங்க.
ஓகே
அதே போல் இந்த வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக வந்து தலைவர் அவர்கள் வந்து அதை நம்ம தன்னுடைய நிலைப்பாடை சொல்லி அதற்காக அவங்களோட தோள் கொடுத்து நில்லுங்கன்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே எல்லா மாவட்டங்கள்லையுமே மாவட்ட செயலாளர்கள் அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க.
ஓகே
இவங்க எதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் முடிச்சு காட்டுறது தான் எங்கள் வேலை, அதை நாங்கள் செஞ்சு காட்டுறோம்.
ஓகே. இதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே மாவட்ட செயலாளர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. தலைவர் என்ன பண்ணார்?
உங்களுக்கு ஒரு கட்சியை வந்து வழி நடத்தக்கூடியது தான் மிகப்பெரிய பணி ஃபஸ்ட்டு, ஓகேங்களா?
ஓகே.
நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தலைவர் போய் நிற்கணும், ஒவ்வொரு தொகுதிக்கும் தலைவர் போய் நிற்கணும், ஒவ்வொரு ஊரில் இருக்கிற பிரச்சனைக்கும் தலைவர் போய் நிற்கணும்னு நம்ம கேட்குறோம்ல.
சீமான் நிற்கிறாரு.
நான் சொல்கிறேன், முதல்ல நீங்கள் ஆட்சியாளர்கள் இந்த கேள்வி கேட்கணும்.
ஓகே.
எப்படின்னா, இன்றைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில் இருக்கிறாரு, ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு, ஆய்வு செய்யுங்கன்றாரு. முதலமைச்சர் ஒவ்வொரு தொகுதியும் போய் ஆய்வு பண்ணுறாரா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் முதலமைச்சர் ஆய்வு பண்ணுறாரா?
அரசுல இருக்கிறவங்களுக்கு 234 தொகுதிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு மினிஸ்டர் இருக்காங்க, ஒரு வரையறை இருக்குது.
ம் ம் அப்போ எல்லாருக்கும் அந்த வேலை அந்த அதை தான் சொல்ல வரேன், அதுதான் சொல்கிறேன்.
அதனால ஒவ்வொரு இடத்துக்கு போகிறாங்க. இப்போ 234 தொகுதிகளுக்கு நீங்கள் வந்து மெம்பர் போட்டு
234 தொகுதியிலுமே எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கான வேலை கொடுக்கப்படுது, அவர்களுக்கான வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்கப்படுது, இதை செய்ய சொல்கிறாங்கல்ல.
ஆமாம்.
அப்போ ஒரு கட்சியில் தோழர்களை அரசியல் மயப்படுத்தணும், மாவட்ட செயலாளர்களை அரசியல் மயப்படுத்தணும், அந்த மாவட்டத்தில் மக்களை அவர்களை அறிய செய்யணும் அப்படின்னா அவர்கள் போய் முன்னாடி தான் நடக்கும்.
ஓகே ஓகே.
நீங்கள் அப்புறம் என்ன கேள்வி கேட்குறீங்க? மாவட்ட செயலாளர்கள் முகம் தெரிஞ்சது எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இல்லை இல்லை, அப்படி நான் கேட்கல.
எத்தனை இல்லை அந்த கேள்வி வருது இல்லை, எத்தனை பேர் பிரபலமா இருக்கிறாங்க, மாவட்ட லெவலில் பிரபலமானவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
புரியுது.
அப்போ இந்த போராட்டத்தில் அவர்கள் போய் நின்னா தானே மக்களுக்கு தெரியும் யார் நம்ம மாவட்டத்துக்காக வேலை செய்கிறாங்கன்னு மக்களுக்கு தெரியுமா இல்லையா? அப்போ அதை பார்க்கணும்ல.
அதனால வந்து
அப்போ முதல்ல அவர்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம உருவாக்கணுமா இல்லையா? தலைவர் தன்னுடைய நிலைப்பாடை சொல்லிட்டாரு, இந்த பிரச்சனையில இஸ்லாமிய தோழர்களோடு நாங்கள் நிற்கிறோம், என் கழகம் நிற்கும்னு சொல்லிட்டாரு. அந்த நிலைப்பாடை சொன்னது நிலைப்பாடாக தானே இவ்வளோ போராட்டம் நடக்குது, இவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடக்குது, தமிழ்நாடு முழுக்க செய்யறோம்ல, அதை முன்னெடுத்து கொண்டு போறோம்ல, அந்த கட்டமைப்பை நாங்கள் காட்டுறோம்ல. நீங்க கிளை கழகம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்கான்னு கேட்குறீங்கல்ல, ஆட்கள் இருக்காங்களான்னு கேட்குறீங்கல்ல, பூத் ஏஜென்ட் இருக்கான்னு கேட்குறீங்கல்ல. அப்போ இன்றைக்கு அத்தனை பேர் களத்தில் நின்று செயல்படும் போது தானே அது தெரியும்.
அந்த கட்டமைப்பை காட்டுன்றக்காக தலைவர் நிலைப்பாடு மட்டும் கொடுத்துருக்காரு.
அந்த கட்டமைப்பை காட்டணும், அந்த கட்டமைப்பை காட்டணும். தலைவர் வழி நடத்துறாரு, இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, மக்களோட மக்களா நில்லுங்கன்னு வழி நடத்துறாரு. தலைவரும் பொது மேடைகளில் பேசுறாரு, பொதுமக்களோட கலந்துரையாடுறாரு, மக்களை போய் சந்திக்கிறாரு, பரந்தூருக்கு போறாரு, எல்லா பிரச்சனைகளும் அட்ரஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. முக்கியமான பிரச்சனைகள்ல தமிழ்நாடுல பிரச்சனை தலைவரும் வந்துகிட்டு தான் இருக்காரு. தலைவர் என்ன வராம வீட்லயே இருக்கிறாரு?
ஆனால் எத்தனை நாள் அந்த பரந்தூருக்கு போனதை மட்டும் பேசுவீங்க?
அடுத்தடுத்து வரதாங்க போறாரு. நீங்க தினம் தினம் தலைவர் வந்து ஒரு பிரச்சனைக்கு போயிடணும், தினம் தினம் ஒரு ஊருக்கு போயிடணும்.
வரலையே. ஏன் இப்போ 2026 ஆட்சி பிடிக்கிறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் தினம் தினம் வந்தால் தானே பிடிக்க முடியும்.
நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கறீங்கல்ல, நான் அதுதான் சொல்றேன். தினம் தினம் முதலமைச்சர் எத்தனை தடவை வந்து வெளியில போய் மக்களை சந்திக்கிறாரு?
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ முதலமைச்சர்னு எடுத்துக்கிட்டேன், கடந்த 3 மாதங்களில் ஒரு 4 போராட்டம். இப்போ இபிஎஸ் அதான் அதான்
என்ன போராட்டம் பண்ணிட்டாரு? கடந்த 6 மாதத்துல அவர் பண்ண ஒரே ஒரு பெரிய சம்பவத்தை நீங்க சொல்லுங்க.
பெரிய சம்பவம் இல்லைங்க. இப்போ ஒவ்வொன்றையும் எதிர்த்து வந்து கருப்பு கொடி கட்டு போய் நிற்கிறாங்களேப்பா இதில் வந்து சட்டமன்றத்தில்.
நான் சொல்லவா? இன்னைக்கு ஏன் போல? இன்னைக்கு பிரதமர் அவர்கள் வந்து ராமநாதபுரம் வந்திருக்காருல்ல, இன்னைக்கு பிரதமர் வந்திருக்காருல்ல, ஏன்?
அதான் வந்து மருத்துவக் கல்லூரி திறந்து வைக்க போயிருக்காங்கல்ல, அதை தாங்க சொல்கிறேன்.
சரி, ஏன் இத்தனை நாளா கருப்பு பலூன் கட்டினீங்கல்ல, இன்னைக்கு ஏன் கருப்பு பலூன் கட்டல?
மருத்துவக் கல்லூரி ஊட்டியில் திறந்து வைக்க போயிருக்காங்க. ஆமாம், அதை தாங்க சொல்கிறேன். மருத்துவக் கல்லூரி ஊட்டியில் திறந்து வைக்க முதலமைச்சர் MK Stalin போயிருக்காரு.
சரி, கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க?
பிரதமர் ராமேஸ்வரத்துக்கு போயிருக்கிறாரு.
பிரதமரை நீங்க எதிர்க்கிறீங்கல்ல, இதுக்கு முன்னாடி கருப்பு கொடி காமிச்சீங்கல்ல,
ஓகே, பிரதமர் எதிர்த்தா பிரதமர் வரும்போதெல்லாம் போய் எதிர்க்கணுமா?
அதுதான் நாங்களும் கேட்கறோம்.
அப்போ இல்லை இல்லை, இப்போ நான் சொல்றேன், இப்போ மத்திய அரசுல இருக்கிறவங்கள, இப்போ நம்ம மாநில அரசு இருக்கிறோம், ஓகே, இங்க இருந்து வரும்போது போகும்போது ஓகே ரைட்டு.
இப்படி ஒரு இப்படி ஒரு கேள்வி கேட்கறீங்கல்ல,
ஆனா நீங்க வந்து எதிர்க்கணும், எல்லாரும் எதிர்க்கணும், பாசிச அரசுன்னு ஒரு மேடை போட்டு பேசுறீங்களா? அப்ப நீங்க எதிர்க்க வேண்டியதானே வந்து?
நாங்க எதிர்த்து தானே இருக்கோம்.
எங்க எதிர்த்தீங்க?
ஏங்க, வக்ஃபு வாரியத்தை ஒன்றிய அரசு கொண்டு வரும்பொழுது ஒட்டுமொத்தமா ஒன்றிய அரசை எதிர்த்து மாவட்டந்தோறும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏங்க
ஒன்றிய அரசுடைய ஒவ்வொரு திட்டங்களும் மக்கள் பாதிக்கக்கூடிய திட்டங்களை தலைவர் வந்து பேசுறாரு. பாசிச அரசுன்னு டைரக்டா ஹிட் பண்ணி பேசுறாரு.
ஒரு சில மீம் வருது, நீங்க பாக்குறீங்களான்னு தெரியல. வக்பு வாரியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதுக்கு வந்து உங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்றாங்க, உங்க சொத்தை நீங்க எடுத்துட்டு போனா விடுவீங்களா அப்படின்றது.
ம் ம் ம்
வக்பு வாரியம்னு என்னன்னு தெரியாம tvk தொண்டர்கள் வந்து
சரி, இப்போ வக்ஃபு வாரியம்னா என்ன? வக்ஃபு பண்ணி சொத்துக்களை வந்து வக்ஃபு வாரியத்துக்கு வந்து அதை டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா எஸ்
இன்றைக்கு வந்து நீங்க மாவட்ட ஆட்சியரை கொண்டு வந்து அந்த சொத்து யாருதுன்னு வந்து முடிவு செய்யக்கூடிய இடத்துல மாவட்ட ஆட்சியாளர்களை நீங்க கொண்டு வரீங்க.
ம்
மாவட்ட ஆட்சியர் அத்தனை பேர் இஸ்லாமியர்களா?
இல்லை
அப்போ மாவட்ட ஆட்சியர்கள் வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க?
அரசு.
ஆட்சியாளர்களோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. அவங்க நினைச்சாங்கன்னா மாவட்ட ஆட்சியரை கண்ட்ரோல் கொண்டு வந்து எந்த நிலத்தையும் வந்து அரசாங்க நிலத்தைன்னு சொல்ல முடியும், எந்த நிலத்தையும் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம்னு சொல்ல முடியும், வக்ஃபுக்கு சொந்தமான நிலம் இல்லைன்னு சொல்ல முடியும். அப்போ நீங்க திட்டமிட்டு இந்தியாவிலேயே டாப் 3 அதற்குள்ள இருக்கக்கூடிய சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு வாரியமாக இந்த வக்ஃபு வாரியம் இருக்கும் பொழுது அது உங்க கண்ணை உறுத்தி நீங்க இப்படி ஒரு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து ஒரு ஓட்டையை போட்டு எப்படி இஸ்லாமிய நிலங்களை அபகரிக்கலாம்னு முயற்சி பண்ணீங்கன்னா அது அவருடைய பாணியில அவர் சொல்றாரு.
ஆமா, அவரோட பாணியில சொல்றது தான் அது.
அவருடைய பாணியில அவர் சொல்லுவாரு. இப்போ எங்களுக்கு தமிழ் பேச நாங்கள் வந்து ஃப்ளோவா தமிழ்ல பேசுறோம், இன்னொருத்தர் ஃப்ளோவா இங்கிலீஷ்ல பேசுவாங்க, இன்னொருத்தர் தூய தமிழ்ல பேசுவாங்க, ஒவ்வொருத்தருடைய பாணியில அவர் சொல்லுவாங்க. அப்போ உங்க வீட்டு சொத்தை நீ எடுத்துட்டு போனா சும்மா இருப்பியான்னு. அப்ப இஸ்லாமிய மக்கள் இறைவனின் பெயரால கொடுக்கப்பட்ட அந்த வக்ஃபு சொத்துக்களை நீங்க அபகரிக்க முயற்சி செய்து சட்டத்துக்குள்ள ஓட்டையை போட்டு கொண்டு வந்தீங்கன்னா யார் ஏத்துப்பாங்க?
இல்லை, இதை ஏன் கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் பேசும்போது மட்டும் ஒவ்வொரு இதையும் எடுத்து ட்ரோல் பண்ணுறாங்க. அதாவது தாவைக்காவில் இருக்கிறவங்க
அதை தாங்க சொல்றேன். எக்ஸ்க்ளூசிவா திமுக ஒரு டீமை போட்டு அந்த டீமுக்கு பணத்தை கொடுத்து தவெகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், பொதுச் செயலாளர் உட்பட யார் யார் என்ன பேசினாலுமே அதை ட்ரோல் செய்வதற்குன்னு ஒரு டீமை வச்சிருக்காங்க. அந்த டீம்ல எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியும், யார் யார் வேலை பார்க்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியும், யார் யார் உதவுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆதாரம்
அது எல்லாத்தையும் விரைவில் வெளியில வரும், நீங்க பார்க்க தான் போறீங்க.
ஆதாரம் இருக்கு.
விரைவில் அதெல்லாம் சொல்லும் போது நீங்க பாருங்களேன்.
ஓகே.
இவர்கள் பணத்தை கொடுத்து ஒரு டீமை வச்சு இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் காலத்து, நம்பியார் காலத்து டெக்னிக்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்க புடுங்கிறது பூராவே தேவையில்லாத அணிதான் சொல்றோம்.
ஓ, இதுக்குன்னே தனியாக ஒரு டீம் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இதுக்குன்னே ஒரு டீம் போட்டு திமுக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
அந்த டீம் தான் பொதுக்குழு நடக்கும் பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தில் சம்பந்தமே இல்லாமல் ECRP சரவணனோட பேர்ல ஒரு போஸ்டரை ஒட்டி பொதுச் செயலாளர் தான் அடுத்த முதலமைச்சர்னு போஸ்டர் ஒட்டி அதை ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கணும், அதை வந்து ஒரு பிரச்சனையாக மாற்றணும்னு சொல்லி அதை மீடியாக்களுக்கு அனுப்பி மீடியாக்கள் அதை கொஞ்சம் கூட ஃபேக்ட் செக் பண்ணாமல் தூக்கிட்டு போய் மீடியாவில் போட்டாங்க.
ம் ஓகே.
அப்போ இது போன்ற வேலைகளை திட்டமிட்டு பணத்தை கொடுத்து இன்னைக்கு திமுக செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏன் வக்ஃபு வாரியம் என்னன்னு வந்து நீங்க உதயநிதி ஸ்டாலின் ஏன் கேட்கல? போய் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். சரி, வக்ஃபு வாரியத்தை விட்டுருங்க.
ம்
நாம கச்சத்தீவுக்கு தீர்மானம் நிறைவேற்றுறோம்.
ஆமாம்.
ஐநாவினுடைய கடல்சார் திட்ட பிரகடனத்தின்படி வந்து நாடுகள் நடக்கணும்னு சொல்றோம். ஐநாவுடைய கடல்சார் பிரிவு என்ன சொல்லியிருக்குன்னு உதயநிதி ஸ்டாலின் போய் கேளுங்க.
பதில் சொல்லுவாரா அவரு? அவர் மக்கள் பிரச்சனையை கேட்டாலே சினிமா செய்திகள்னு சொல்லிட்டு போறாரு.
அவர்கிட்ட ஓகே, மீடியா வந்து இந்த தவெகவை மட்டும் தொடர்ந்து அடிக்குது,
இது தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். நீங்க உதயநிதி ஸ்டாலின் போய் கேளுங்க இந்த கொஸ்டினை, போய் கேளுங்க பார்ப்போம். தைரியம் இருந்தால் வக்ஃபு வாரியத்தை பத்தி முழுசா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேளுங்க பார்ப்போம். இல்ல ஐநாவுடைய கடல்சார் சட்டப்பிரிவு என்ன சொல்லுது, கச்சத்தீவை பத்தி என்ன சொல்லுது, மீன்பிடி உரிமைகளை பத்தி என்ன சொல்லுது, அதே மாதிரி மீன்பிடி எல்லைகளை பத்தி என்ன சொல்லுதுன்னு போய் அவர்கிட்ட கேளுங்க. அவர்கிட்ட பதில் இருக்குமா? இது எதுவுமே வேணாம், இது எதுவுமே வேணாம், இது எதுவுமே வேணாம்.
தொடர்ந்து ஆட்சியாளர்கள் சைடு இருக்கு.
10 திருக்குறள் பார்க்காம சொல்ல சொல்லுங்க.
10 திருக்குறள்.
10 திருக்குறளை அவர் பார்க்காம சொல்லிடுவாரா? போய் கேட்ட உடனே மீடியால திடீர்னு போய் மைக்கு நீட்டி 10 திருக்குறள் கேளுங்க, சொல்லிடுவாரா?
ஓகே, இதெல்லாம் ஒரு
அப்புறம் ஏன் நீங்க வந்து இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ம ஏன் பேச மாட்டேங்கிறோம்?
ஓகே, இல்லை அதான் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களை மட்டும் அடிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல. இப்போ வந்து எதிர்கட்சியாக ஏடிஎம்கே இருக்குது, அண்ட் வந்து பாஜக இருக்கிறாங்க, சீமான் அவர்கள் நாம் தமிழர் இருக்குது, எல்லாமே ஒரு கட்சி இருக்குது. அது ஏன் தவெகவை மட்டும் அட்டாக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது நீங்க திமுகவை தான் கேட்கணும், ஏன் பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு.
இல்லைங்க, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க இல்லைங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
நாங்க என்ன நினைக்கிறோம் நான் சொல்றேன், எங்க நினைக்கிறோம்னு நாங்க சொல்றோம், என்ன நடக்குதுன்னு கள நிலவரத்தை நாங்க சொல்றோம்.
அது வந்து நிரூபிக்க முடியுமான்னு கேட்குறேன். ஓகே,
இன்றைக்கு திமுகவுக்கு தெரியும், களத்துல பிரதான எதிர்கட்சியாக 2026 தேர்தலில் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறது எங்களுடைய தலைவரும் என் கட்சியும். அது திமுகவுக்கே நல்லா தெரியும்.
தனிப்பட்ட நீங்கள் தனியாக நின்று தேர்தலில் போட்டிட்டாலே
நிச்சயமா சொல்றோம், தனியா நின்று நாங்கள் போட்டிட்டாலும் சரி, எங்களை நம்பி யாராவது கூட்டணிக்கு வந்தாலும் சரி, எங்களை நம்பின்னு தான் சொல்றேன், எங்கள் தலைமையில எங்களை நம்பி வந்தாலும் சரி, ஓகேங்களா, அந்த இடத்துல நாங்கள் பிரதானமாக இருக்கோன்றது திமுகவுக்கே தெரியும்.
இல்லை, அந்த கூட்டணிலே பல டவுட் இருக்கு. ஓகே
அதனால தான் முதலமைச்சருக்கு பிறந்தநாள் விழா மேடை போட்டு கொண்டாடுறாங்களா? முதலமைச்சர் நடுவில் உட்கார வச்சுட்டாங்களா? சுற்றி எல்லா கூட்டணி கட்சிகளும் உட்காந்துட்டாங்களா? என்ன பேசினாங்க அன்னைக்கு? முதலமைச்சரை வாழ்த்துனாங்களா? முதலமைச்சரோட பெருமையை பேசினாங்களா? ஆட்சியினுடைய பெருமையை பேசினாங்களா? ஆட்சியினோட நல்ல திட்டங்களை பேசிட்டாங்களா? ஃபாசிசம்னு சொல்லிட்டாங்க, பாயாசம்னு சொல்லிட்டாங்க, சின்ன பசங்க எங்களை எதிர்த்து பேசுறாங்க, நேற்று கட்சி தொடங்கின எங்களை எதிர்த்து பேசுறாங்க. ஏன்னா உங்க முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழா மேடையிலேயே அவரை பத்தி பெருமையா பேசுறது உங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ஓகே,
நீங்க எங்க கட்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களோட பயம் தெரியுது இல்ல? அப்போ நாங்க தான் பிரதான எதிர்கட்சின்றத நிலைமைக்கு உங்களுக்கு தெரியுது இல்ல?
ம்.
இன்னைக்கு சி ஓட்டர்ஸோடைய கருத்து கணிப்புல நீங்க இவ்வளவு கேள்வி வைக்கிறீங்கல்ல, இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கிறீங்களா, அவ்வளவு இருந்துமே எப்படி 18% பெற்று முதலமைச்சருக்கான தேர்வுல இருந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு?
ஆனால் சீமான் அவர்கள் கருத்து கணிப்புன்றது பொய், எனக்கு வந்து 3% வரும்னு சொன்னாங்க, 8% வந்தேன். அப்போ அதெல்லாம் சும்மா தூக்கி போட வேண்டியதானே?
அது கருத்து கணிப்பு அவங்க எப்படி எடுத்தாங்க, என்ன பண்றாங்க, அதெல்லாம் நம்ம அடுத்த விஷயங்க.
ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கருத்து கணிப்புன்னு ஒன்று வெளியிட்டு இருக்காங்க, அதை எந்த மெத்தடில் எடுத்தாங்க, என்ன சாம்பிள்ஸ் எடுத்தாங்க, அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். நீங்க இவ்வளவு விமர்சனம் வைக்கும்போது எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும்? அப்போ இன்றைக்கு அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. அப்போ உங்களுடைய பிரதான பயம் தெரியுது இல்ல? எங்கள் கட்சி வந்ததுக்கு அப்புறம் அரசியல் இருக்கக்கூடிய மாற்றம் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க, அதை நீங்க ட்ராக் பண்ணி பாருங்க. எங்களுடைய தலைவர் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் உதயநிதி தான் அடுத்த முதல்வர் ப்ரொஜெக்ட் பண்ணாங்களா இல்லையா? ஊருக்கு ஊர் உதயநிதி போஸ்டர் போட்டு ஒட்டினாங்களா இல்லையா? அத்தனை பேரும் கூட கும்பிடு போட்டாங்களா இல்லையா? சட்டமன்றத்தில் கூட போற வரவங்க அத்தனை பேரும் வந்து உதயநிதியை பார்த்து கும்பிடு போட்டு தானே போனாங்க. அப்போ இன்றைக்கு ஏன் வந்து அதெல்லாம் குறைக்கப்பட்டிருக்கு? ஏன் இன்றைக்கு உதயநிதி பேசு பொருளாக இல்லை? திரும்ப மு.க. ஸ்டாலின் அவர்களை கொண்டு வந்து நான் தான் உங்களுக்கு அப்பா அப்படின்னு ஏன் ஒரு மார்க்கெட்டிங் பண்றீங்க? எதுக்கு நீங்க வீடியோ போடுறீங்க? அப்போ நீங்க உதயநிதி அவர்களை ப்ரொஜெக்ட் பண்ண காலம் போய் எங்கள் தலைவருடைய செல்வாக்கு தெரிந்த உடனேயே எங்க வந்து இது வந்து தவெக தலைவர் வர்சஸ் உதயநிதி அப்படின்னு மாறிடுச்சுன்னா திமுக கட்சியே இல்லாம போயிடும் அப்படின்னு தெரிஞ்சதுனால தானே நீங்க இன்னைக்கு திரும்ப வந்து முதல்வர் மு.க.
ம்
ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி உங்களுடைய பிரச்சாரங்களை கொண்டு போறீங்க, உங்களுடைய மார்க்கெட்டிங் வேலைகளை கொண்டு வரீங்க. கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரையும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கூட்டணி கட்சிகள் எல்லா தலைவரும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது போய் முதலமைச்சரை பார்த்து, ஐயா நான் உங்க கூட்டணியில தான் ஐயா இருக்கேன், நான் உங்க கூட்டணி விட்டு போயிட மாட்டேன் ஐயா, நான் உங்க கூடவே தான் ஐயா இருப்போம், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்க கூட தான் ஏன் இருப்போம் அப்படின்னு சொல்ல வைக்கிறீங்கல்ல.
ம்
ஏன் இந்த பயம் இப்போ வந்துச்சு எங்க தலைவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்?
உங்க தலைவர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இது வந்துச்சு.
அதற்கு முன்னாடி யார் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க?
இதுக்கு முன்னாடி கூட்டணி கட்சிகள் பேசவே இல்லை.
அதற்கு முன்னாடி எந்த கூட்டணி கட்சி தலைவர் வார வாரம் மேடை ஏறி நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம், எங்க கூட்ட அதற்கு முன்னாடி எத்தனை தடவை பேசியிருக்கிறாங்க?
ஏன் வார வாரம் மேடை வருதுங்க, அதுக்கு என்னங்க பண்றது? இப்போ நீங்க எல்லாம்
அதுக்கு முன்னாடி எத்தனை மேடைகளில் பேசியிருக்கிறாங்க?
அதுக்கு முன்னாடி இத்தனை மேடையில் ப்ரொஜெக்ட் ஆகல. இப்போ விஜய் அவர்கள் வந்தோன்னே அந்த இது
எங்கள் தலைவர் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு சொன்ன உடனே தான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுத்தா நாங்க கூட்டணி மாறிடுவோமா? நாங்க கூட்டணி மாற மாட்டோம், எங்க கூட்டணியை உடைக்க முடியாது, பிரிக்க முடியாது. கூட்டணிக்குள்ள இருக்கவங்களே 1000 கேள்வி கேட்பாங்க. ஏன் வந்து அவர் வேங்க வேலுக்கு போல, குற்றப்பத்திரிகையில வந்து மிஸ்டேக்ஸ் இருக்கு, அவங்க வந்து சரியான விசாரணை நடத்தல, அதே போல வந்து எங்களுடைய தொகுதிக்கு எதுவுமே செய்யல, சட்டமன்றத்தில் பேச அனுமதிக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்கன்னு கூட்டணி கட்சிக்காரங்க 1000 பிரச்சனை சொல்லுவாங்க.
அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே
ஆனா கூட்டணியில தாங்க இருக்கோம் சார், நாங்கள் கூட்டணியில தான் சார் இருக்கோம்.
யார்? வேல்முருகன் திருமாவளவன் சொல்றீங்களே.
எல்லாரையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏங்க இன்றைக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய
இல்லை நீங்களுமே கூட்டணிக்கு இழுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போட்டோம். அதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தாங்க இருக்கு.
நாங்க யாரை இழுத்துட்டோம் சொல்லுங்களேன்.
நீங்கள் மட்டும் சொல்கிறீங்களேங்க.
நாங்க தெளிவா சொல்லிட்டோமே, 234 தொகுதியிலுமே தவெக தனித்தே நின்று வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அப்படி ஒரு சூழலும் கூட நம்மை நம்பி வந்தால் அவர்களை அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் சொல்லிட்டோம்.
2031
2026 நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
2026 234 தனித்துவமா.
மாநாட்டில் எங்க தலைவர் தாங்க சொன்னாரு, 234 தொகுதிகளிலும் தாவேக்காவிற்கு மக்கள் வாக்களித்து ஜெயிக்க வைப்பார்கள், அந்த வல்லமை இருக்கிறது.
ஓகே,
அப்படி இருந்தாலுமே எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை நம்பி யார் வந்தாலும் அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு சொன்னார்.
மேடை அப்படின்னு சொன்னீங்க. இந்த இடத்துல தான் ஒன்று வருது. தொடர்ந்து திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மேடை ஒன்று கிடைக்கும் போது விஜய் அவர்கள் பேசி அதனால ஒரு பேர் வருது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. சமீபத்தில் நடிகர் போஸ் வெங்கட் அவர்கள் ரொம்ப விமர்சனம் பண்ணியிருந்தார். ரொம்ப தரம் தாழ்ந்து எந்த விமர்சனம் வேணா நீங்கள் வச்சுக்கலாம், அவ்வளோ இதாக விமர்சனம் பண்ணியிருந்தார். இதுக்கு உங்கள் சைட்லேருந்து என்ன பதிலடி? பெண்ணோட உரிமைக்காக நீ பேசுறியே, நீ என்ன பெண் உரிமைக்காக போராடினேன்னு கேட்குறாருல, அதுக்கு என்ன பதிலடி உங்கள் சைட்லேருந்து?
துணை முதலமைச்சர் வந்து என்ன பெண் உரிமைக்காக போராடி இருக்கிறாரு?
ஓகே, இல்லை
அதே சினிமால இருந்து தானே வந்திருக்கிறாரு. அவரை பார்த்து ஏன் அந்த கேள்வி எழுப்பல? நாங்க சினிமாவில இருந்து வந்தோம்னு சொல்லி பேசுறீங்கல்ல, துணை முதலமைச்சர் எந்த பெண் உரிமைக்கு போராடிட்டு வந்து அரசியல் கட்சி வந்தாரு? ஐயா உதயநிதி, ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை கூட நாங்கள் விட்டுறோங்க. அவர் பல்லாண்டு காலம் கட்சிக்கு வேலை செஞ்சிருக்காரு. ஐயா கலைஞர் இருக்கும்போது வேலை செஞ்சிருக்காரு.
40 வருஷத்துக்கு மேலே இருக்கிறாரு.
அவர் வந்து துணை முதலமைச்சர் பதவி வர்றதுக்கே பல்லாண்டு காலம் எடுத்து தான் வந்திருக்கிறாரு.
அதான் 40 வருஷம் கரெக்டாக இளைஞர்லேருந்து வந்தார்.
ஸோ நம்ம அவரை கூட விட்டுடலாம். இவர் எத்தனை வருஷம் மக்கள் பணி செஞ்சிட்டாரு? எங்க தலைவர் 30 வருஷமா ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், மக்கள் இயக்கமாக மாற்றி மக்கள் சேவை செய்து எங்கள் தோழர்கள் 30 வருடங்களாக வேலை செய்து மக்களோட மக்களாக நின்று இன்றைக்கு அரசியல் கட்சியாக நாங்கள் மாறி இருக்கோம். எங்கள் தலைவர் அரசியல் தலைவராக மாறி இருக்கிறாரு. எங்களை பார்த்து இந்த கேள்வி வைக்கிறீங்கல்ல, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எத்தனை வருஷமா மக்கள் பணி செஞ்சார்? 30 வருஷமா. இன்னும் சொல்ல போனா மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை மேயராக இருக்கும்போது ஏற்பட்ட வெள்ளத்தின் போது எங்கள் தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி மூட்டை கொண்டு போய் வழங்கினார். அன்றையிலிருந்து மக்கள் சேவையில் இருக்கிறார் எங்கள் தலைவர். திரு உதயநிதி ஸ்டாலின் எத்தனை வருஷமா இருக்காரு?
இல்லை அதாங்க சொல்கிறேன். இப்போ திமுக நம்ம ஏதாவது திட்டினோம்னா பாஜகன்னு ஒரு இதை இழுத்துட்டு வர மாதிரி, நான் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் திமுக இழுத்துட்டு வந்துடுறீங்க. ஆனால் என்னென்னா போஸ் வெங்கட் சொன்னதுக்கு என்ன பதில் அப்படின்னு நான் கேட்குறேன்.
ஆமாங்க, நீங்க போஸ் வெங்கட் நான் என்ன சொல்றேன், போஸ் வெங்கட் எந்த கட்சியில ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிக்கிறாரு?
போஸ் வெங்கட் தொடர்ந்து தவெக விமர்சிக்கிறாரு
போஸ் வெங்கட் எந்த கட்சியில ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சிட்டு இருக்காரு? திமுக தான் நடிச்சிட்டு இருக்காரு. அப்ப அந்த கட்சி தலைவரை பத்தி நம்ம கேட்க முடியும்.
ஓகே, அதனால அவங்கள பற்றி கேட்குறீங்க.
ஆமா, அந்த கட்சியில தாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிக்கிறாரு அவரு.
ஆனால் அவர் தனிப்பட்ட முறையில் நடிகர் நடிகனாரு, அது நீ நடிகன் மிகப்பெரிய நடிகன் சொல்றாருல்ல.
அவர் அவர் நடிக்கிறாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்க.
ஓகே.
முதல்ல நீங்க நடிகர்லாம் சொல்லாதீங்க.
திமுகவோட ஜூனியர் ஆர்டிஸ்ட் போஸ் வெங்கடா?
திமுகவோட ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவர் தான். நீங்க வந்து காலம் போன நடிகர்கள், சீரியல் நடிகர்கள், ஜூனியர் ஆர்டிஸ்ட், காமெடி ஆக்டர்ஸ் இவங்களெல்லாம் கொண்டு வந்து எங்க தலைவருக்கு எதிராக பேச வச்சுட்டா வந்து 2026 ஆட்சி பிடிச்சா நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏங்க உங்க ஆட்சிக்கு கெட் அவுட் சொல்லக்கூடிய நிலைமை வந்தனால தான் நீங்களே கெட்ட போட்டு அப்பா வேஷம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்க இந்த மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட், காமெடி நடிகர்லாம் கூட்டு வந்து பேசுறதா 2026 ஆட்சியை பிடிச்சிடலாமா? இது என்ன மாதிரியான திட்டம் எனக்கு புரியலையே. இதெல்லாம் நம்பியார் காலத்து டெக்னிக்குங்க. இதெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாருக்கும் அது நடந்துருமா?
நடிகர்ல கூட்டு வந்து பேச வைக்கிறது.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படிதான் சித்தரிச்சிங்க. நடிகர்களை எதிர்த்து பேச விடுறது, அவரை ட்ரோல் பண்றது, அவரை வந்து பிரஸ் மீட்களில் வந்து அவரை ட்ரோல் பண்றது, அவர் என்ன பேசினாலும் ட்ரோல் பண்றது, அவர் நடந்தா ட்ரோல் பண்றது, உட்கார்ந்தா ட்ரோல் பண்றது, அத்தனையும் நீங்க தானே செஞ்சீங்க. ஆனால் இன்றைக்கு வந்து அவரை போல ஒரு நல்ல மனிதர் கிடையாது, அவர் இருந்ததும் நல்லா இருந்ததும் வெளில வேஷம் போடுறது. இப்போ அதையே கொண்டு வந்து எங்களுக்கு ட்ரை பண்றீங்க. வேற புதுசாக உங்களுக்கு எதுவும் கிடைக்கலையா? புதுசாக டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இளைஞர்கள் இன்றைக்கு வந்து அரசியல் புரிதலோடு இருக்கிறாங்க. இன்றைக்கு எங்கள் தலைவரே பேசினால் கூட இளைஞர்கள் அதை பகுத்தாய்வு செய்து என்ன விஷயம், எது உண்மை, என்ன விஷயம் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இன்றைக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர் பேசும்பொழுதும் இவர் சொல்றதுல உண்மை இருக்குதா, இதுக்கு முன்னாடி ஆட்சி காலத்தில் அவர் என்ன பண்ணாரு, இப்போ ஏன் வந்து இப்படி நாடகம் போடுறாருன்னு கேட்கக்கூடிய அளவில் இளைஞர்கள் இருக்காங்க இன்னைக்கு. இப்போ போய் நீங்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கூட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் என்ன சொல்றாரு? ஜோசப் விஜய் அவர்களே அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கறேன், இதே திமுகவுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் நிறுவனங்களுக்கெல்லாம் அவரோட கால் ஷீட் வாங்கி படம் பண்ணீங்கல்ல, சம்பாதிச்சிங்கல்ல, குடும்பத்தோட சம்பாதிச்சிங்கல்ல, அப்போ அவர் ஜோசப் விஜய்னு தெரியலையா?
ம் அதான் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஜோசப்ன்ற பேரை திரும்பி கிண்டி விடுறாங்களோ.
ஆமாம், அவங்க ஓனர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
ஏற்கனவே மெர்சல் படத்தப்ப ஓனர் கட்சியில் சேர்ந்த எச் ராஜா என்ன பண்ணாரு, ஓட்டர் ஐடியை வெளியிட்டு இவர் ஜோசப் விஜய் அப்படின்னு காமிச்சாரா இல்லையா?
ஜோ ம்
இன்றைக்கு அதே ஓனரோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அதனால தான் சொல்றோம் உங்க மறைமுக ஓனர் பாஜக தான் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு வந்து நீங்க ஜோசப் விஜய் அவர்களே அப்படின்னு பேசுறீங்கன்னா அப்போ வந்து என்ன, ஜோசப் விஜய்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்களா? ஜோசப் விஜய்னா மக்கள் மதிக்க மாட்டாங்களா? என்ன மக்கள் அவாய்ட் பண்ணிடுவாங்களா? அப்போ பிரிவினைவாதம் பேசுறீங்களா? நீங்க மத பிரிவினைவாதம் பேசுறீங்களா? என்ன நீங்க அப்போ சமத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க? அண்ணா எதாவது சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? பெரியார் எதாவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? அப்போ அந்த வழியில வந்த கட்சினா உங்க கட்சியில இருக்க ஒருத்தர் ஜோசப் விஜய்னு சொல்லிட்டு ஒரு மதத்தை வைத்து பேசும்போது நடவடிக்கை எடுக்க துப்பு இருக்கா உங்களுக்கு?
ஓகே.
அதற்கு திராணி இருக்கா நடவடிக்கை எடுக்க? அப்ப நீங்களாம் பேசலாமா? சமூக நீதியை பத்தி நீங்க பேசலாமா? சமத்துவத்தை பத்தி நீங்க பேசலாமா? பெரியாரை பத்தி நீங்க பேசலாமா? அண்ணாவை பத்தி நீங்க பேசலாமா? என்ன தகுதி இருக்கு உங்களுக்குலாம்? அப்பான்னு சொல்றீங்களா, எந்த அப்பாவாவது மத பிளவுவாதம் செய்யக்கூடிய ஒரு குழந்தைய உருவாக்குவாங்களா? நாளைக்கு உங்க அவருடைய குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, அங்க போய் வந்து நீ வந்து ஜோசப், நீ வந்து அகமது அப்படின்னு பேசினா பிரிவினை பார்த்தா ஒத்துப்பாங்களா? எந்த வீட்லயாவது பேரண்ட்ஸ் ஒத்துப்பாங்களா? அப்ப இந்த அப்பா எப்படி வேடிக்கை பார்க்கறாரு?
இது ஒரு பக்கம். இது நீ வந்து மகா நடிகன், நானும் உன்னோட ரசிகன், இந்த கூட்டத்தில் இருக்க எல்லாருமே உன்னோட ரசிகன், ஆனால் நீ ஜீரோ பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, 0% பொலிட்டிஷியன்.
யார் சொன்னது?
நம்ம போஸ் வெங்கட் சொல்லியிருக்கிறாரு.
அவர் பொலிட்டீஷியனா?
இல்லை அதான் சொல்கிறேன்.
இல்ல அவருக்கு அரசியல் தெரியுமா? முதல்ல எத்தனை வருஷம் அரசியல் இருந்தாரு, எத்தனை வருஷம் மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, எத்தனை இடங்களை போட்டிட்டு இருக்கிறாரு, எத்தனை இடங்களை ஜெயிச்சிருக்கிறாரு, பதவியில இருந்திருக்கிறாரா, மக்களை போய் சந்திச்சிருக்கிறாரா, என்ன பண்ணிருக்காரு அவர்?
இல்லை
அரசியலை பத்தி அவருக்கு என்ன தெரியும்? அவரே வந்து மேலிடம் கொடுக்குற காசுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி எல்லாம் பேசினா ஏதாவது ஒரு இடத்துல எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க, நம்ம வாங்கிட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கத்துல அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எங்க தலைவர் மூலியமா எம்எல்ஏ சீட்டு வாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
அப்படிங்களா?
எங்கள் தலைவரை பத்தி பேசி மேலிடத்தை சந்தோஷப்படுத்திட்டோம், மேலாட வந்து சந்தோஷமாயிடுச்சுப்பா, மனசு திருப்தி ஆயிட்டாங்க.
ஓகே. இப்போ ஒரு எம்எல்ஏ சீட்டு ரெடியாக இருக்கு.
அண்ணா ஒரு எம்எல்ஏ அப்படி கேட்டு வாங்குறதுக்காக இந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே,
அவரை போய் நீங்க அரசியல்வாதி ரேஞ்சுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முதலாளியை சந்தோஷப்படுத்தி தனக்கு வேண்டியதை வாங்கிக் கொள்வதற்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர்லாம் அரசியல்வாதி கிடையாது, அவர் நடிகரும் கிடையாது, அவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
ரைட். இப்போ இணை செய்தி தொடர்பாளர்னு இப்போ உங்களுக்கு ஒரு பொறுப்பு வந்திருக்கு. இதற்கு அப்புறம் எந்தெந்த மேடைகள் அடுத்தடுத்து நடக்க போகுது, என்னென்ன கூட்டங்கள் நடக்க போகுது, எல்லாருமே ஓரளவு தெரிஞ்சிருக்கும் முன்னக்கூட்டியே. அடுத்ததாக விஜய் அவர்கள் எந்த மேடைக்கு வருவார், என்ன கூட்டங்கள் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க, என்னென்ன போராட்டங்கள் முன்னெடுக்க போறீங்க, இதெல்லாம் என்ன பிளான்ல இருக்கு?
ஏற்கனவே எங்க தலைவர் சொல்லியபடி அடுத்ததாக நமக்கு பூத் கமிட்டி மாநாடு இருக்கு.
பூத் கமிட்டி மாநாடு.
அந்த மாநாடு நடக்க இருக்குது.
ஓகே
கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட பூத் நிர்வாகிகள் போட்டு முடிச்சாச்சு.
ஓகே.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி நாங்கள் வந்து ஆமாம் 50,000 பூத்துகளுக்கு நாங்கள் நிர்வாகிகள் போட்டு முடிச்சாச்சு ஆல்ரெடி.
50,000 பூத் நிர்வாகிகள் போட்டீங்களா? ம்.
எங்கள் பொதுச் செயலாளர் பொதுக்குழுவிலே அறிவிச்சிருக்கிறார். மிச்சம் இருக்கக்கூடியதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அதை முடிச்ச உடனேயே பூத் கமிட்டிக்கு என்று ஒரு மாநாடு நடத்தி அந்த பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு அந்த மாநாடு நடக்க போகுது, அதற்கான தேதியெல்லாம் அறிவிக்கப்படும் சொல்லிட்டு தலைவர் வந்து அன்றைக்கு பொதுக்குழுவிலே சொல்லியிருக்கிறாங்க, பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
இதை தான் எங்கள் தலைவர் சொன்னார். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் எதை நம்பி இருக்கிறாங்க? எங்களுக்கு வந்து கிளைக்கழகம் வரைக்கும் நிர்வாகிகள் இருக்காங்க, எங்களுக்கு பூத் ஏஜென்ட்டுகள் இருக்காங்க, அதனால நாங்கள் தான் ஸ்ட்ராங்கான கட்சி, 70 வருஷம் ஆலமரம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த ஆலமரத்தை ஆணி வேரோட புடிங்கி அடிக்கிற மாதிரி எங்களுடைய பூத் கமிட்டி மாநாடு நடக்கும்.
பூத் ஏஜென்ட் எத்தனை பேரோட?
மொட்டு மொத்தமாக வருவாங்க பாருங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பூத் நிர்வாகிகளும் லட்சக்கணக்கான நாங்கள் கலந்துப்பாங்க.
ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள், எத்தனை லட்சம் பேர்னு?
அதற்கான விளைவுகள் வெளியில வரும்.
ஏன்னா மாநாட்டுக்கு ஒரு 5 லட்சம் பேர் சொன்னாங்க.
பாருங்க, நான் தான் சொல்றேன்ல, இந்த அப்ராக்சிமேட் கணக்கெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா பல பேர் அதுக்கு இருக்கிறாங்க, பல புள்ளி விவர புலிகள்லாம் அதுக்கு இருக்கிறாங்க.
ஓகே. ம்
மாநாட்டுக்கு 30,000 பேர் வரமாட்டாங்க, 40,000 பேர் கூட வரமாட்டாங்க, 50,000 பேர் கூட வரக்கூடாதுன்னு பேசினவங்களாம் இருக்கிறாங்க, இடம் வாங்கி தரேன்னு பேசினவங்களாம் இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் மாநாடு பல லட்சம் பேர் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நடத்தணும்.
ம்.
அதே போல் வெயிட் அண்ட் சி பாருங்க, பூத் கமிட்டி மாநாடு நடக்கும் பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த 70 வருஷ ஆலமர கட்சிகளை தாண்டி எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடாக அது நடக்க போகுதுன்றதை மட்டும் நீங்கள் வேடிக்கை பாருங்க.
கண்டிப்பாக உங்களோட எண்ணம் பலிக்க மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அன்று பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளித்ததற்காக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Prime9 சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய நன்றி. நன்றி, வணக்கம். Thank you so much.